வணக்கம் அன்பர்களே, நமது பக்தி பயண அலைவரிசைக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். ஒன்பது இரவுகள் நீளும் நவராத்திரியின் தெய்வீக பயணத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் அன்னையின் ஒவ்வொரு வடிவத்தை தரிசித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த பயணத்தின் நிறைவு நாளான மகாநவமி அன்று நாம் வழிபடவிருக்கும் துர்க்கையின் ஒன்பதாவது மற்றும் இறுதி வடிவமான அன்னை சித்திதாத்ரியின் முழுமையான கதையைத்தான் இன்று நாம் காணவிருக்கிறோம். சித்தி என்றால் பரிபூரணம் அல்லது அமானுஷ்ய ஆற்றல். தாத்ரி என்றால் கொடுப்பவள். ஆக சித்திதாத்ரி என்றால் சித்திகளையும் வெற்றிகளையும் வாழ்வின் முழுமையையும் அருள்பவள் என்று பொருள். வாருங்கள், இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்கே காரணமான அந்த பேராற்றலின் கதையை கேட்போம். கற்பனை செய்து பாருங்கள். கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாபெரும் பிரபஞ்சம் என்பது ஒளியோ ஒலியோ உயிரோ இல்லாத ஒரு பெரும் இருள் சூழ்ந்த வெற்றிடமாக இருந்தது. எங்கும் பேரமைதி. அந்த சமயத்தில் அந்த வெற்றிடத்தின் மையத்தில் தெய்வீக ஒளிக்கீற்று ஒன்று தோன்றியது. அந்த ஒளி மெல்ல மெல்ல எங்கும் பரவி அந்த காரிருளை அகற்றியது. உருவமற்ற அந்த ஒளி படிப்படியாக ஒரு வடிவத்தை எடுக்கத் தொடங்கியது. அப்படி உருவான அந்த முதல் வடிவம்தான் ஆதிபராசக்தியான அன்னை சித்திதாத்ரி. அந்த உச்சபட்ச ஆற்றல் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் செய்வதற்காக மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகாதேவனை தோற்றுவித்தாள். உலகை வழிநடத்த வேண்டிய தங்களின் கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து கொள்ள ஒரு பாற்கடலின் கரையில் அமர்ந்து பல்லாயிரம் ஆண்டுகள் தவம் செய்யுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தினாள். மும்மூர்த்திகளும் அன்னையின் வாக்கிற்கிணங்க கடுமையான தவம் இருந்தனர். அவர்களின் தவத்தில் மகிழ்ந்த அன்னை அவர்கள் முன் சித்திதாத்ரி வடிவத்தில் காட்சியளித்தாள். அவர்களுக்கு கலைமகள், திருமகள், மலைமகள் ஆகியோரை துணையாக வழங்கினாள். படைப்பின் நாயகர்களான மும்மூர்த்திகளும் தங்கள் பணிகளை செவ்வனே செய்ய அவர்களுக்கு அஷ்டமா சித்திகள் எனப்படும் எட்டு வகையான இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆற்றல்களை அன்னை வழங்கினாள். அனிமா, உடலை அணுவை விடச் சிறியதாக்கும் ஆற்றல். மகிமா, உடலை மலை போல பெரிதாக்கும் ஆற்றல். கரிமா, மலை போல கனமாகும் ஆற்றல். லகிமா, காற்றை விட இலேசாகி எடையற்றவராக மாறும் ஆற்றல். பிராப்தி, விரும்பிய எதையும் அடையும் ஆற்றல். பிரகாமியா, பிறர் மனத்தில் உள்ளதை அறியும் ஆற்றல். ஈஷித்வா, அனைத்தின் மீதும் ஆளுமை கொள்ளும் ஆற்றல். வசித்வா, அனைவரையும் தன் வயப்படுத்தும் ஆற்றல். இந்த எட்டு சித்திகளை மட்டுமல்லாது ஒன்பது வகை நிதிகளையும் செல்வங்களையும் பத்து வகையான தெய்வீக ஆற்றல்களையும் மும்மூர்த்திகளுக்கு அன்னை வழங்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த கதையின் மிக முக்கியமான பகுதி இனிமேல்தான் வருகிறது. மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் இந்த அனைத்து சித்திகளையும் முழுமையாக பெற அன்னை சித்திதாத்ரியை நோக்கி கடுந்தவம் இருந்தார். அவருடைய பக்தியால் முழுவதுமாக மகிழ்ந்த அன்னை அவருக்கு எல்லா சித்திகளையும் வழங்கியது மட்டுமல்லாமல் ஒரு மாபெரும் வரத்தையும் அளித்தார். அது என்ன தெரியுமா?
அன்னை சித்திதாத்ரி சிவபெருமானின் உடலின் சரிபாதியில் டாயை கலந்து ஒன்றானாள். சிவனும் சக்தியும் இணைந்த அந்த அற்புதமான வடிவமே அர்த்தநாரீஸ்வரர். சிவனின் உடலில் பாதி சக்தி என்பதை உலகுக்கு உணர்த்திய வடிவம் அது. இந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் உருவானதற்கு காரணமே அன்னை சித்திதாத்ரி தான். அன்னை சித்திதாத்ரியின் திருவுருவம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். செந்நிற ஆடை அணிந்து முழுமையாக மலர்ந்த தாமரை மலரில் வீற்றிருப்பாள். சில சமயங்களில் சிம்ம வாகனத்திலும் காட்சியளிப்பாள். நான்கு திருக்கரங்களைக் கொண்ட இவள் தனது வலது கரங்களில் தாமரை மற்றும் கதாயுதத்தையும் இடது கரங்களில் சங்கு மற்றும் சக்கரத்தையும் ஏந்தியிருப்பாள். இவளை வழிபடும் பக்தர்களுக்கு எல்லா வகையான வெற்றிகளையும் அருள்பவள் இவளே. நவராத்திரியின் ஒன்பதாம் நாளில் மகாநவமி அன்று அன்னை சித்திதாத்ரியை முழு மனதுடன் வழிபடுவதால் நம் வாழ்வில் உள்ள எல்லா விதமான தடைகளும் நீங்கி ஞானம், வெற்றி, செல்வம் என அனைத்தும் கிடைக்கும். யோகிகளும் சித்தர்களும் ஞானிகளும் தாங்கள் அடைய விரும்பும் பரிபூரண நிலைக்காக வணங்கும் தெய்வமும் இவளே. நமது வாழ்க்கை முழுமையடைய எல்லா வெற்றிகளையும் பெற்று போதும் என்ற மனநிறைவுடன் வாழ அந்த சித்திதாத்ரி அன்னையின் திருப்பாதங்களை பணிவோம். அவளது அருளால் நம் அனைவரின் வாழ்வும் செழிக்கட்டும். இந்த தெய்வீகமான கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பக்தி பயணத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.